ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்றார் மாவோ. ஆயிரம் கருத்துக்கள் தெரிக்கட்டும் என்றுதான் அதற்கு பொருள். ஆகவே சமூகத்தில் பன்மைத்துவம் என்பது ஜனநாயகத்தின் முக்கியமான கூறுகளுள் ஒன்று. புளூரலிசம், எத்தனை மதங்களும் இருக்கலாம் என்று அனுமதிப்பது ஒரு ஜனநாயகம். எத்தனை கடவுள்களையும் வழிபடலாம் என்பது ஒரு ஜனநாயகம். எத்தனை கட்சிகளும் இங்கே தோன்றலாம், தோன்றட்டும் என்பது ஜனநாயகம். அதுபோல அம்பேத்கர் இயக்கங்கள் நூற்றுக்கணக்கிலே அல்ல ஆயிரக்கணக்கிலே இருக்கட்டும், பிறக்கட்டும், அது அவசியம். நாம் நுழைய முடியாத இடத்தில் இன்னொரு அமைப்பு நுழையும். நாம் சந்திக்க முடியாத மக்களை இன்னொரு அமைப்பு சந்திக்கும். நாம் சொல்ல முடியாத கருத்தை இன்னொரு அமைப்பு சொல்லும். அப்படி பல அமைப்புகள் பரவலாக இருந்து செயல்படுவது என்பது சமூகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தேவை, ஜனநாயகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தேவை. ஆனால் கருத்தியல் வலிமை, செயற்பாட்டு வலிமை, மக்களை அமைப்பாக்குகிற முயற்சியில் வலிமை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் காலத்தால் அனைவருக்கும் தலைமை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். மக்களோடு நெருக்கம் இல்லாதவர்கள், கருத்தியல் வலிமை இல்லாதவர்கள், செயற்பாட்டு திறம் இல்லாதவர்கள் காலத்தால் உதிர்ந்து போவார்கள். ஆகவே வலிந்து பல அமைப்புகளை ஒரே தலைமையின் கீழ் இணைப்பது என்கிற முயற்சி பாசிசத்தின் இன்னொரு கூறு, ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. ஆகவே எந்த அமைப்பையும் நாம் எதிராக பார்க்க வேண்டாம், பகையாக பார்க்க வேண்டாம், போட்டியாக பார்க்க வேண்டாம். அவரவர் அவரவருக்கான களத்தில் பணியாற்றுவதை நாமும் மகிழ்ச்சியோடு பார்ப்போம், வாழ்த்துவோம்.